நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நம்ம சேனல் ஹாஹா வாவ் MM TV.
நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இன்னைக்கு பொருணை புத்தக திருவிழாவில் இருக்கோம். திருநெல்வேலி மாவட்டத்தில் வந்து இது 8வது புத்தக திருவிழா. இந்த புத்தக திருவிழாவில் இந்த 8 தடவை நடந்ததுலேயும் இந்த தடவை நடக்கிறதுலையும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. எப்படின்னா, இந்த தடவை புத்தக திருவிழா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் வந்து எங்களுக்காக நாடக பயிற்சி பட்டறை, கவிதை பயிற்சி பட்டறை, அப்புறம் சிறுகதை பயிற்சி பட்டறை, இப்படி நிறைய பயிற்சி பட்டறைகள் நடத்தினாங்க. அதுவும் முக்கியமாக கல்லூரி மாணவர்களுக்காக. கல்லூரி மாணவர்கள் அந்த பயிற்சி பட்டறையில் 3 நாள் தங்கியிருந்தோம். எங்களுக்கு உணவு எல்லாமே அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. அந்த 3 நாளும் ஒரு நாடகத்தை எப்படி நடிக்கணும், ஒரு கவிதை எப்படி எழுதணும், சிறுகதை எப்படி எழுதணும், இப்படி எல்லாத்துக்குமே எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. தனித்தனியாக நிறைய வல்லுநர்களை வச்சு எங்களுக்கு பயிற்சி கொடுத்தாங்க. எங்களுக்கு பயிற்சி கொடுத்து முடிச்சுட்டு அப்புறம் இந்த புத்தக திருவிழா இந்த 10 நாளில் ஒரு நாளில் எல்லாத்துக்கும் தனித்தனியாக போட்டிகள் நடத்துனாங்க. அந்த போட்டிகளில் வந்து பங்கு கொள்ளும் போது எங்களுக்கு அது கொஞ்சம் சுலபமாக இருந்துச்சு. எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறது, நாடகத்தில் நடிக்கிறது. நாங்களும் நிறைய நாடகம்லாம் பண்ணியிருக்கோம், சிறுகதை எழுதி கொடுத்துருக்கோம், கவிதை எழுதி கொடுத்துருக்கோம். பரிசுகள் வந்து எப்போவும் எல்லா இடத்துலையும் வந்து சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, இல்லை ஏதாவது கோப்பை மாதிரி கொடுப்பாங்க. அப்படி இல்லாமல் புத்தக கூப்பன்கள் 1000, 2000, 500 இப்படி புத்தக கூப்பன்கள் வழங்கினாங்க எல்லாத்துக்கும். அப்போ ஒரு புத்தகத்தை வந்து பார்க்குறதோடு மட்டும் இல்லாமல் அதை வாங்குகிற ஒரு வாய்ப்பும் எங்களுக்கு கிடச்சிது. இப்படி நிறைய உதவி வந்து இந்த வருஷம் வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் திருநெல்வேலி மாவட்ட நிர்வாகமும் மாணவர்களுக்கு பண்ணியிருக்காங்க. கல்லூரி மாணவர்களுக்கு மட்டும் இல்லாமல் பள்ளி மாணவர்களுக்கும் இதே மாதிரி நிறைய போட்டிகள் நடத்தி அவங்களோட திறமைகளை வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இந்த திருநெல்வேலி மாவட்டம்னா திருநெல்வேலி மாவட்டம் மட்டும் கிடையாது, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், இது எல்லாம் நம்ம எல்லாரும் எப்போவும் ஒன்றா தானே இருப்போம். அவங்க எல்லாரையும் சேர்த்து கலை நிகழ்ச்சிகள் இந்த ஒவ்வொரு நாளும் தனித்தனியாக எல்லா காலேஜ்லேருந்தும் வந்து டான்ஸு, கல்ச்சுரல்ஸு, மியூசிக்னு ரொம்பவே திருவிழா மாதிரி தான் இங்கே இருந்துச்சு. புத்தக திருவிழா இல்லை, இது வந்து மாணவர்களுக்கான திருவிழா மாதிரி இருந்துச்சு. அதனால் இது எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. இதே மாதிரி எல்லா வருஷமும் தொடர்ந்து இதை இன்னும் மேலும் சிறப்பாக நடத்திக்கிட்டே இருங்க. நன்றி.
உங்கள் பேர்?
என் பேர் Sharmila, Sadakathullah Appa college.
Super super, good, very good. வேறு?
அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து புத்தக திருவிழா நடக்குது. ஸோ புத்தகம் மட்டும்தான் பார்க்கறதுக்கு இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதை தவிர்த்து பழங்கால பொருட்கள், நவீன தொழில்நுட்ப கருவிகள்லாம் இருக்குது. எப்படி நம்ம கையால் வரைகிறோமோ அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் மூலமாக வரையறலாம் இருக்குது. அந்த காலத்தில் உப்பு வைக்கிறதுக்கு நம்மளாம் இப்போ ஜாடிகள் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்போ உள்ள காலத்தில் எப்படி உப்பு வைத்தாங்க அப்படின்னு நிறைய பொருட்கள் இருக்குது. அது இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். அம்மா இப்படி ஒரு டிவி இருந்துச்சா, இப்படி ரேடியோ பெட்டி இருந்துச்சா அப்படின்னு ஆர்வத்தோடு பார்க்குறாங்க. இதே மாதிரி நிறைய புத்தக திருவிழா நடக்கணும். இதை அமைச்சு தந்த மாவட்ட ஆட்சியருக்கும் அந்த குழுவினருக்கும் மிக்க நன்றி. மாணவர்கள் சார்பாக நன்றி.
என்னோட நேம் வந்து நந்தினி. நான் ராணியண்ணா காலேஜில் முதுகலை சமூக பணி படிச்சிட்டு இருக்கேன். நான் வருஷம் வருஷம் வந்து புக் ஃபேருக்கு வருவேன். ஆனால் நான் காலேஜ் ஜாயின் பண்ணப்போ தான் எனக்கு இந்த மாதிரி புக் ஃபேர் நடத்துவாங்க அப்படிங்கிறதே தெரியும். நான் வந்து இங்கே வருஷம் வருஷம்னா கிட்டத்தட்ட நான் காலேஜ் ஜாயின் பண்ணி 5 வருஷம் ஆகுது. 5 வருஷமுமே நான் தவறாமல் புக் ஃபேருக்கு வந்துடுவேன். புக் ஃபேரில் வந்து நிறைய புக்ஸ் அவைபிலிட்டியாக இருக்கும். வெளியில் கிடைக்காது அப்படிங்கிற புக்ஸுமே இங்கே வந்து தள்ளுபடி விலையில கொடுப்பாங்க. நான் வந்து தமிழ் ஆர்வலர் தான். நான் வந்து தமிழில் வந்து ஆல்ரெடி ஒரு நூல் எழுதியிருக்கேன். அதே மாதிரி உலக தமிழில் உலக மாநாடுன்னு சொல்லி வைப்பாங்க. அதில் வந்து ஒரு 2 கட்டுரை வந்து எழுதி இது பண்ணியிருக்கேன். ஐம்பூதங்கள், திருக்குறளில் ஐம்பூதங்கள் ஐம்புலன்கள் அப்படின்னு சொல்லி 2 திருக்குறள் ஆய்வு கட்டுரை வந்து அனுப்பியிருக்கேன். நான் தமிழ் வந்து இங்கேருந்து தான் நான் கற்றுக்கிட்டேன். நான் ஸ்கூல் படித்தது எல்லாமே தமிழ் மீடியம் தான். அதனால் தமிழில் வந்து ரொம்ப ஆர்வம் ஈர்க்கப்பட்டு தான் தமிழில் வந்து ஏதாவது கற்றுக்கணும், ஏதாவது ஒரு புது முயற்சி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால தான் வருஷம் தவறாமல் எப்போவுமே புத்தக கண்காட்சிக்கு வருவேன். அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்னை மாதிரி எல்லாருமே புத்தக கண்காட்சிக்கு வந்து தமிழ் அறிவை பெற்று நல்லா வளரணும். வாழ்க தமிழகம், வளர்க தமிழகம் சொல்லி முடிச்சுக்கிறேன். Thank you.
நன்றிம்மா, வாழ்த்துக்கள்.
Thank you sir.
என் பேர் காந்திமதி. நான் ராணியண்ணா காலேஜிலேருந்து வரேன். இன்னைக்கு வந்து லீவுனால வந்து காலையிலே வந்துட்டோம். பயிற்சி பட்டறை வந்து இங்கே வந்து டெய்லியும் ஒவ்வொரு நாளைக்கும் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நடக்குது. அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். இங்கே நிறைய புத்தகங்கள் வந்து நிறையா நிறைய புத்தகங்கள் வந்து எனக்கு தெரியாத புத்தகங்கள்லாம் இங்கே வந்து நிறையா நான் இங்கே பார்த்தேன். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாருக்கும் இங்கே எல்லா புத்தகமும் இங்கே கிடைக்கி. இதுலேருந்து நான் இது வரைக்கும் நான் வந்ததே இல்லை. இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன் புத்தக திருவிழாவுக்கு.
ஆனால் பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
இது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
யூஸ்ஃபுல்லாக இருக்கு,
திருநெல்வேலியில் நடக்கிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
பெருமையாக இருக்கு.
அடுத்த முறையும் எப்போ வைப்பாங்கன்னு இன்னும் ரொம்ப ஆவலோடு இருக்குது.
கட்டாயம் வருவீங்க அப்படி தானே?
ஆமாம்.
நன்றிம்மா, நன்றி.
Thank you.
54 அரங்கன்.
வணக்கம். திருநெல்வேலி புத்தக திருவிழாவில் கடை எண் 95 குமிழ்முனை பதிப்பகத்தின் கடை அமைந்துள்ளது. குமிழ்முனை வாசிப்பு வண்டியை ஆரம்பித்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்ஸ்டாகிராமில் குமிழ்முனைன்ற பேரில் வாசிப்பு வண்டி ஒன்று ஆரம்பிச்சிருந்தோம். தூத்துக்குடி மாவட்டத்தில் விஓசி காலேஜ் அருகே தினமும் 8 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் இந்த மாதிரி வண்டியில் புத்தகங்கள் போட்டு நாங்கள் காத்திருப்போம். யார் வேணாலும் வந்து இலவசமாக புத்தகங்கள் எடுத்து வாசிக்கலாம். அப்படி நிறைய மக்களுக்கு நாங்கள் பிரயோஜனமாக இருந்தோம். நிறைய பேர் எங்ககிட்ட வந்து புத்தகங்கள் எடுத்து வாசித்தாங்க. இளம் எழுத்தாளர்களோட புத்தகங்களை மக்களுக்கு அறிமுகப்படுத்தும் விதமாக இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினோம். இது நல்லபடியாக போய்கிட்டு இருந்துச்சு. இப்போ இளம் எழுத்தாளர்களோட புத்தகங்களை பதிப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குமிழ்முனை பதிப்பகம்னு ஒன்று ஆரம்பித்தோம். அது மூலமாக இது வரைக்கும் ஒரு 8 புத்தகங்கள் பதிப்பிச்சிருக்கோம், இளம் எழுத்தாளர்களோட புத்தகங்கள். அது எல்லாமே இந்த மாதிரி புத்தக திருவிழாக்களில் கடைகள் போட்டு அதை மக்களுக்கு கொண்டு சேர்த்து கொண்டு இருக்கிறோம். நம்ம கடையில் வந்து இளம் எழுத்தாளர்களோட புத்தகங்கள் நிறைய இருக்கும்.
பல்வேறு தமிழ்நாட்டில் பல்வேறு பகுதியில் உள்ள நிறைய இளம் எழுத்தாளர்கள் அவங்க புத்தகங்களை நமக்கு அனுப்பி மக்களுக்கு அதை நம்ம மூலமாக கொண்டு போய் சேர்க்குறாங்க. இதில் வந்துட்டு முறைத்து பார்க்கிறது பட்டாம்பூச்சி, அசாருதீன் எழுதின கடல் ப்ளஸ் காதல் ப்ளஸ் கவிதை, திருமணி எழுதின வெப்பம் மற்றும் முரண், அப்புறம் ரம்யா எழுதின கிழத்தி மற்றும் நிழல்னி, புரியாத பிரியம், கிறுக்கல்கள், காவிரியின்மை, போகிறபோக்கில் ஒரு கவிதை, ரோஜா தோட்டம் போன்ற பல இளம் எழுத்தாளர்களோட நாவல்களும் சிறுகதைகளும் கவிதைகளும் கட்டுரை தொகுப்புகளும் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு புத்தகம் தேவைப்பட்டால் இன்ஸ்டாகிராமில் குமிழ்முனை அப்படின்ற பேஜில் நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு தருவோம்.
உங்கள் ஃபோன் நம்பரை கொஞ்சம் சொல்லுங்க.
எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9363090284. நிச்சயமாக இன்ஸ்டாகிராமில் தொடர்பு கொள்ளுங்கள். குமிழ்முனை வாசிப்பு திட்டத்திலையும் கலந்துக்கோங்க. இப்போ நாங்கள் திட்டம் ஆரம்பித்து 50 பேர் எங்களோட சேர்ந்து தினமும் வாசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. தினமும் ஒரு கவிதை போட்டி நடத்துகிறோம். இப்படி மக்கள் மத்தியில் வாசிப்பை குமிழ்முனை மூலமாக நாங்கள் கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிறோம். பேரன்பும் பெருமகிழ்ச்சியும். மிக்க நன்றி.
கேஜி சங்கர் நாராயணன். நான் ஒரு இன்ஜினியரிங் இன்ஸ்ட்ரக்டராக பாளையங்கோட்டை கத்தீட்ரல் ஸ்கூலில் நான் வேலை பார்த்தேன். இப்போ அந்த சிறைச்சாலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நல்வாழ்விற்காக, அவங்க படிக்கிறதுக்கு பொழுதுபோக்காக, நல்வழி திருத்துவதற்காகவும் இந்த புஸ்தகத்தை என்னால் வந்து இந்த ஒரு புஸ்தகத்தை வாங்கி நான் உள்ளே போகிறேன். புஸ்தகத்தோட பேர் வந்து இறைவன் விரும்பிய அடியாருங்கிற புஸ்தகம். நன்றி. இந்த சந்தர்ப்பம் கொடுத்த இந்த ப்ரோக்ராம் ஆர்கனைசர்ஸுக்கு நன்றி. நன்றி.
பாப்பா, ஒரு சில வார்த்தைகள்.
புத்தக திருவிழா பற்றி சொல்லுப்பா.
ஓகே, ஸோ நான் தேஜவர்ஷினி. நான் திருச்சி லா யூனிவர்சிட்டியில் படிச்சிட்ருக்கேன். நான் இங்கே கண்டினியூஷனாக ஒரு 5 டேஸ் வந்துட்டுருக்கேன். பேசிக்காக எனக்கு இதில் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலுமே நான் இங்கே வரதுக்கு வந்துட்டு ரொம்ப தூண்டினதுனால நான் வந்தேன். பட் இப்போது வந்துட்டு கொஞ்சம் ஆசையாக தான் இருக்குது வரதுக்கு, இவ்வளோ விஷயம் பார்க்கும்போது. ஸோ இப்போது இந்த கான்ட்ரிபியூஷன் வந்துட்டு நான் இந்த இதுக்காகவும் நான் பண்ணுறேன். So that's it.
Thank you.
Thank you.
வாசகர்களோடு வாசகராக நானும் பேச விரும்புகிறேன். எனது பெயர் சுப்புலட்சுமி. நான் ஒரு இராணுவ வீரருடைய மகள். நெல்லை மாவட்ட படைப்பாளர்கள் என்ற அரங்கில் நிற்கின்றேன். பொதுமக்கள் இங்கு வெறும் புத்தக திருவிழா என்று மட்டும் நினைக்க வேண்டாம். புத்தகங்களை, நல்ல அறிவார்ந்த நூட்களை வாங்கி செல்வதோடு சிறையில் இருக்கும் சிறைவாசிகளுக்கு, அன்பு உள்ளங்களுக்கும் புத்தகங்களை தானம் செய்து நாமும் சிறிது புண்ணியம் சேர்த்து கொள்ளலாம். அதுபோக வெறும் செவிக்கு உணவளிக்கும் வேண்டிய நிகழ்ச்சி மட்டுமல்ல, அரங்கம் இரண்டில் வயிற்றுக்கும் உணவளிக்கும்படி நகர்ப்புற கிராம மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக நவதானிய பொருட்கள் செய்த இனிப்பு வகைகள், கார வகைகள் எல்லாம் இருக்கின்றன. துணிமணிகள் அதன் நியமிக்கப்பட்ட விலையிலிருந்து மிக குறைவாக கிடைக்கின்றன. அதுபோல ஓவிய கண்காட்சியை கண்டு களிக்கலாம். அதில் ஒரு பெண் சிறு குழந்தையை கையில் ஏந்தி இருப்பது போல உள்ள ஓவியத்தை பார்த்தால் நீங்கள் அந்த இடத்தை விட்டு நகர மாட்டீர்கள். அந்த குழந்தையின் கன்னத்தில் இருக்கும் குழியும் அந்த சிரிக்கும் பொழுது உள்வாங்கிய உதடுகளும் பார்க்க பார்க்க அட்டகாசமாக இருக்கும். அதன் பிறகு ஓவியர் பத்தமடை மாரியப்பன் ஆசிரியர் அவர்கள், அதன் பிறகு முக்கூடல் மாரியப்பன் சார் அவர்கள் ஓவியமெல்லாம் கரகாட்டம்காரர்களுடைய ஓவியமும், அதன் பிறகு ஒரு படித்துறையிலிருந்து ஒரு பெண் பூத்தொடுப்பது போல உள்ள ஓவியத்தை பார்த்தால் நம் குடும்பத்தில் உள்ள ஒரு பெண் அமர்ந்திருப்பது போல இருக்கும். எல்லாவற்றையும் கண்டுகளிக்க பொதுமக்களே நாளை ஒரு நாள் தான் வாய்ப்பு இருக்கிறது. கருப்பட்டி என்று சொன்னால் இனிக்காது, தின்றால்தான் இனிக்கும். அதுபோல புத்தக திருவிழாவின் மகிமையை வீட்டில் இருந்தபடி கைபேசியிலோ தொலைபேசியிலோ கண்டுகளித்தால் அதை உணர முடியாது. எப்படி இறைவனை பக்தி என்ற உணர்வால் மட்டுமே உணர முடியுமோ அதுபோல புத்தக திருவிழாவை வந்திருந்து கண்டுகளித்து உண்டு மகிழ்ந்து செல்லுங்கள். வாசகர்களோடு வாசகர்களாக நானும் உங்களோடு கலந்து கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
நன்றி.
நான் வருஷம் வருஷம் எங்கள் புக் ஸ்டோருக்கு வருவேன். என்னுடைய பேர் வந்து ஜெகப்ரியா. நான் தூத்துக்குடியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே திருநெல்வேலி புக் ஸ்டால் போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சு லாஸ்ட் டேஸ் வர முடியல. லாஸ்ட் 2 இயர்ஸாக நான் வந்துட்டுருக்கேன். ரொம்பவே நிறைய புக்ஸ் இங்கே இருக்குது. நான் தேடி கிடைக்காத நிறைய புக்ஸ்லாம் இங்கே நான் பார்த்துருக்கேன். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஸ்டூடெண்ட்ஸும் நிறைய ஸ்கூல்லேருந்து வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கும் எல்லோரும் பண்ணணும்னு நான் ரொம்ப விரும்பி கேட்டுக்கிறேன். Thank you.
நன்றி சார். ஒரு சில வார்த்தை.
எஸ் பாபு, மாநில பொதுச் செயலாளர், அனைத்திந்திய ஆசிரியர் பேரவை மற்றும் ஆசிரியர் நலச்சங்கம். புத்தக கண்காட்சியானது மாணவ மாணவிகளுக்கு ஒரு புத்தகங்களை படிப்பது மட்டுமல்ல, மாணவர்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர்றதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து அமைத்து கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து மாணவ மாணவிகளும் ஆர்வமுடன் தங்களுடைய திறமைகளை ஓவியம், கட்டுரை, கதை மற்றும் நாடகம் போன்ற பல்வேறு திறமைகளை வெளிக்கொண்டு வருகிறார்கள். இந்த ஒரு வாய்ப்பு வந்து திருநெல்வேலி மக்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல நிகழ்ச்சிகள் நெல்லை மாவட்டத்தில் நடைபெற என்னுடைய வாழ்த்துக்களையும், மாணவ மாணவிகள் தன்னுடைய திறமைகளை மேலும் வளர்த்துக்கொள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பாக இந்த புத்தக கண்காட்சி அமையும் என்பதிலே எந்த ஒரு இதுவும் இல்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.